தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு உப்பிளி முனீஸ்வரர் திருவடிகள் போற்றி, நாகவல்லி அம்மன் திருவடிகள் போற்றி. இன்று அடியேன் பேங்கலுர் அருகாமையில் உப்ளி என்ற ஊரிலே 12ஆம் ஆண்டு நிறைவு பூஜையும் நன்னீராட்டு பெருவிழாவும் தமிழ் முறைப்படி தமிழ் மக்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அன்புக்கு இணங்கி அடியேனும் தெய்வநாயகி அம்மையாரும் இங்கு வந்து செந்தமிழ் ஆகம முறைப்படி புனித நீர் வழிபாடு, நவகோள் வழிபாடு, அம்மையப்பர் வழிபாடு, இது அனைத்தும் புனித நீர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இது அம்மையார் அம்பாள் நாகவல்லி துர்க்கை அம்மையார்.
நாகதுர்க்கை.
நாகதுர்க்கை அம்மா மலரடிகள் போற்றி.
அப்படியே வாங்க.
அம்மை
அப்பர்.
அம்மா அம்மையப்பர்.
விநாயகர்.
விநாயகர் புனித நீர் வழிபாடு.
அம்மா நாகதுர்க்கை.
நாகதுர்க்கை அம்மையே.
முனீஸ்வரர்.
முனீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
முருகர்.
முருகப்பெருமான்.
வாங்க வாங்க.
பெருமானுக்கு காவடி காப்பு கட்டும் நிகழ்வு, புனித நீர் ஏற்பாடு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. அப்பா கார்த்திகை வரங்க. அருள்மிகு முனீஸ்வரர்.
ஹூப்ளி.
ஊப்ளி. இங்கே உள்ள அனைத்து தமிழ் அடியார்களுக்கும் தமிழ் பெருமக்களுக்கும் எல்லா நலனும் இந்த இறைவன் முன்னின்று அவர்களுக்கு எல்லா நலனையும் கொடுத்து அருள வேண்டும் என்று இறைவனை பொன்னார் திருவடிகளை வணங்கி வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.